Hello friends, good morning. பாருங்கள், நம்மளுடைய மாடி தோட்டத்தில் என்னென்ன ரோஸ் இருக்குது இன்றைக்கின்ட்டு பார்க்கலாம். ஒயிட்டு கொடி ரோஸு பாருங்கள், கொத்து கொத்தா பூத்திருக்கு. இது செம்ம அழகு, சான்ஸே இல்லை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ். செடியில் இலை ரொம்ப இல்லை, எல்லாம் கொட்டிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செடிக்கோ ஆரஞ்சு. இப்போ தான் கொஞ்சம் ஓகேவாக இருக்காங்க, இலையெல்லாம் இருக்குது. 7 டேஸு, 7 டேஸ்லேயும் நிறையா பட்ஸ் இருக்குது பாருங்கள். அடுத்தது சம்மர் ஸ்னோ. சம்மர் ஸ்னோ எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது சம்மர் ஸ்னோ. இதுலேயும் நிறையா பட்ஸ் இருக்குது, நிறையா கொத்து கொத்தா பூ வருது இதில். Summer snow. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட். இது ஆப்பிள் ரெட். பிங்க் இல்லை, button rose, orange button rose. இதுவும் இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது நம்ம midnight blue. Midnight blue இதில் ஒரு கொடி டைப் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும், பார்க்கணும். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர். ஆந்திரா பன்னீர், ஆந்திரா பன்னீர். அப்படியே வந்தால் இது வந்து ஒரு double shade rose, pink and white. Butterfly கொடி ரோஸை பாருங்கள், அப்படியே இலையெல்லாம் கொட்டி போய் இப்போ தான் புதுசாக இலைலாம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இது பன்னீர் button rose, midnight, oh no, double delight, double delight rose. இது ஒரு ப்ராஸ்பரிட்டி ரோஸு, கொடி ரோஸு, ஒயிட்டு கொடி ரோஸு.
இந்த பாட்லலாம் சிகப்பு காராமணி வச்சேன் இல்லையா, எல்லாம் கொடி ஏறுது, கொடி ஏற ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 6-7 பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன் பாட்டில், எல்லாம் வரும், நல்லாவே வளர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேவிட் ஆஸ்டின் எல்லாம் த்ரிப்ஸ் அட்டாக் ஆகிட்டு சூப்பர் சொனாட்டா ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது பார்க்குறதுக்கு.